மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டை முன்னிட்டு கோவையிலிருந்து மதுரைக்கு சுடர் பயணம் தொடக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு ஏப்ரல் ஒன்று முதல் ஆறு வரை மதுரையில் நடைபெற உள்ளது. இதனையொட்டி கோவை மாவட்டத்தின் சின்னியம்பாளையம் தியாகிகள் நினைவு சதுக்கத்திலிருந்து மதுரை நோக்கி சுடர் பயணம் தொடங்கியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட குழு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சுடர் பயணம் வாகன பேரணியாக புறப்பட்டது. இந்நிகழ்வுக்கு கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சி. பத்மநாபன் தலைமை தாங்கினார். சுடர் ஜோதியை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. ஆர். நடராஜன் எடுத்துக் கொடுக்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் லாசர் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து சின்னியம்பாளையம் தியாகிகளின் நினைவு சுடருக்கு சூலூர் புதிய பேருந்து நிலையத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சூலூர் இடைக்குழு சார்பில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இடைக்குழு செயலாளர் சந்திரன் தலைமையில் ஜமாப் அடித்தும் வண்ண பட்டாசுகள் வெடித்தும் உற்சாகமாக வரவேற்கப்பட்டது. முதல் நாள் பயணம் சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து அவிநாசி, திருப்பூர், பல்லடம் வழியாக பழனியை சென்றடைந்து நிறைவடைகிறது. நாளை ஏப்ரல் ஒன்று பழனியிலிருந்து சுடர் பயணம் மீண்டும் தொடங்கி கன்னிவாடி, வத்தலக்குண்டு, நிலக்கோட்டை, பள்ளப்பட்டி, சோழவந்தான் வழியாக சென்று மாலையில் மதுரை சமயநல்லூரை அடையும் என திட்டமிடப்பட்டுள்ளது. சுடர் பயண குழுவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர்களாக ராதிகா சிங்கா சிங்காரவேலன் மற்றும் திருப்பூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கே. ரங்கராஜ் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க இருபத்தி நான்காவது மகாநாடு தான் ஏப்ரல் திங்கள் இரண்டாம் தேதி தொடங்கி.
இந்தியாவில் பெண்கள் மீதான வன்முறைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது அந்த வன்முறைகளை ஆதரிக்கிற, வன்முறைகளை ஆதரித்து கருத்து சொல்கிற மனுநீதியின் பேரால் ஆட்சி நடத்த கொண்டி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களை இந்த மாநாடு அமைய இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாவற்றிற்கும் மேலாக கடந்த பத்தாண்டுகளில் இந்திய உழைப்பாளி மக்கள் அனுபவித்து வருகிற மிகப்பெரிய கொடுமைகளாக, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்
பாரம்பரியம் கொண்ட இந்த சூலூர் மண்ணில் கட்சியினுடைய அகில இந்திய கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர், மாதர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், கட்சி கிளை செயலாளர் ராஜப்பா அவர்கள், திருப்பூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர், கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினர் ரங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணி.
என் போன்ல எடுத்திருக்க.